உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொறுமை நிலவட்டும் என பிரார்த்தனை செய்வதாக ஆரம்பம் செய்கின்றேன். கல்வி என்பது மிக ஒரு சிறந்த ஒரு சொத்து. எனக்கு முன்னால் பேசிய ஆசிரியர் அவர்கள் அழகாக சொன்னார்கள், பிள்ளைகளுக்கு பிடிக்காதவர் யாருன்னு சொன்னால் டீச்சர் தான். அவங்க தான் என்ன செய்யறாங்க, அதிகமாக நம்ம உயிர் எடுக்கிறாங்க. அப்படி ஒரு காலகட்டம் இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த எழுபது அதெல்லாம் நான் பிறந்த காலம்னு நினைக்கிறேன், பிறந்து அப்பதான் பிறந்திருப்பேன். அந்த வருஷத்துல படித்த ஒரு மாணவர் படித்த ஆசிரியரை நினைவு கூறுகின்றார். அந்த ஆசிரியரை மாணவர்களும் கூட்ட அழைக்கின்றார்கள், நிகழ்ச்சிகளை அழைக்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையில் அந்த காலம் மிக ஒரு பொன்னான காலம், சிறந்த காலம். இன்ஷா அல்லாஹ் அதே போன்று நாமும் மாற வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, பிள்ளைகளை, உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், கல்வி என்பது மிக சிறந்த ஒரு சொத்து. நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்பதாக ஆசைப்படுகின்றீர்களோ அதற்காக முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு முறை தோற்றுவிட்டால் நாம் தோன்று விடக்கூடாது. இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சார் யார் அவரு? Thomas Alva Edison. அவர் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே என்ன செய்யல, அந்த லைட்டை கண்டுபிடிக்கல. பல முறை தோல்வி, பல முறை பல முறை தோல்வி அடைந்து இறுதியாக தம்முடைய அந்த சக்சஸ், அந்த வெற்றியை அடைந்தார். இது நம்ம பெற வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், இங்கே உங்களுடைய வேடங்களை எல்லாம் பார்க்கின்றேன், உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றேன். சகோதரி டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு போட்டு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. சகோதரர் வந்து லஞ்சம் வாங்காத போலீஸாக ஆக வேண்டும் என்பதாக ட்ரெஸ் போட்டிருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தவங்க வந்து ஒருத்தர் அவர் கலெக்டர்னு நினைக்கிறேன், ஆமாம் கலெக்டர் ட்ரெஸ் நினைக்கிறேன். அப்படி ஆ இன்ஷால்லா கண்டிப்பாக நீங்கள் ஆவீர்கள். அதற்காக கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும். இது சினிமா இல்லை இல்லையா? சினிமாவில் வேஷம் போட்டுட்டு அதுக்கடுத்து கழட்டி போட்டு என்ன செய்வான் ஒருத்தன்? போலீஸாக வேஷம் போகிறான் சினிமாவில். சினிமா ஷூட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போய் என் வீட்டு திருடன் வந்தா வேஷம் போட்டவன் என்ன செய்வான்? ஒளிஞ்சிடான் ஓடி போய். ஆனால் நாம் அப்படிப்பட்ட வேஷம் போடுவது மட்டும் சிறப்பல்ல. நீங்கள் எந்த வேடத்துக்கு, சகோதரி டீச்சர் சொன்னது போன்று, நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ அதற்காக உங்களுடைய வேடம் மிக பொருத்தமான வேடம் தான். ஆனால் அதற்காக நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், அதிகமாக உழைக்க வேண்டும். ஒருபோதும் தோன்றிவிடக்கூடாது. முடியலையே, நம்ம ஜெயிக்க முடியலையே, நம்ம கலெக்டராக முடியலையே, நம்ம போலீஸாக முடியலையே, நம்ம டாக்டராக முடியலையே என்பதாக ஒருபோதும் துவண்டு விடக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதுவரை? நாம் வயதாகும் வரை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். போன வருஷம் அமெரிக்கால ஒரு அம்மா வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க கார் ஓட்டி. வயசு தொண்ணூற்றி ஆறு, வயசு தொண்ணூற்றி ஆறு.
அந்த ஆர்டிஓ வந்து இறக்கப்பட்டு இந்த மாதிரி லைசன்ஸ் இனிமேல் வராதமான்னு கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவுடைய ஆசை என்னன்னு சொன்னால், பதினாறு வயசுல என்ன போராடிட்டு இருக்காங்க, லைசன்ஸ் எடுக்கணும், கார் ஓட்டணும்னு சொல்லிட்டு. அந்த லைசன்ஸ் கையில வாங்கின பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு இறந்து போயிட்டாங்க அவங்க. இருந்தாலும் அந்த முயற்சி தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டும். அதே போன்று அதிகமாக முயற்சி எடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், கல்வி என்பது இரண்டு வகைப்படும். கல்வி என்பது இரண்டு வகைப்படும். என்னென்ன கல்வி? இந்த துவாவை நம்ம எல்லாம் செய்யணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. ஒன்னு பயனுள்ள கல்வி, இன்னொன்னு பயனற்ற கல்வி. அப்ப நம்ம என்ன கடவுள்கிட்ட கேட்கணும், அல்லாஹ்ட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னா, கடவுளே இறைவனை எனக்கு ஒரு பயனுள்ள கல்வியை கொடு, பயனற்ற கல்வியை கொடுத்து விடாதே. அந்த பயன் நமக்கும் இல்லை, மற்றவங்களுக்கும் இல்லை. பயனற்ற கல்வியை விட்டு விட்டு பயன் தரக்கூடிய, மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு மருத்துவராக, மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு கலெக்டராக, மக்களுக்கு பயன் தரக்கூடிய லஞ்சம் வாங்காத ஒரு போலீஸாக, இதெல்லாம் நாம் கண்டிப்பாக ஆக வேண்டும். அதற்காக கடுமையான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அந்த முயற்சிக்கு பின்னால் தான் நாம் இயங்க முடியும். இப்போ வந்து அந்த சார் வந்து கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர் அப்படிப்பட்ட ஒரு மாணவனை உண்டாக்கி இருக்காரு. இப்போ அந்த ஆசிரியர் அழைக்கின்றாருன்னு சொன்னால் அந்த அளவுக்கு செதுக்க செதுக்கி இருக்காங்க. பெருசாகி நல்லா படிச்சு முடிச்ச உடனே எப்படி சையத் இப்ராஹிம் சார் வந்து அவங்க டீச்சரை கூப்பிட்டுருக்காங்களோ, அதே மாதிரி நீங்க பெருசாகி பெரிய பொறுப்புக்கு வந்த உடனே உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஆசிரியர் இருக்காங்களா இல்லையா, அவர்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை நீங்கள் அழைக்க வேண்டும், அவரிடம் நீங்கள் நல்ல நல்ல ஆலோசனைகள் கேட்டு நீங்கள் பெற வேண்டும். அப்போ நாம் கல்வி கற்கிற இந்த காலகட்டத்திலே நாம் அதிகமாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன். முதலாவது, அதிகமான முயற்சி எடுக்க வேண்டும். நம்ம என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டோமோ அதற்காக கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும். இப்ப சார் சொன்ன மாதிரி நானும் சொல்றேன், நானும் சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை, இது ஆகணும்னு சொல்லிட்டு அது ஆயிட்டேன். அது சின்ன வயசுல ஆசை. நான் என்ன சொன்னேன், ஒரு இமாம் ஆகணும், மதரசா டீச்சர் ஆகணும், மஸ்ஜித்ல இமாம் ஆகணும், அது மாதிரி தொலை வைக்கணும்னு ஆசை. அதற்காக கடுமையான முயற்சிகள், கடுமையான முயற்சிகள் பின்னால் தான் இந்த இடத்துல வந்து நிற்க முடியுது. ஆக ஒன்றை அடைய வேண்டும் என்று சொன்னால் முதலாவது கடுமையான முயற்சி எடுக்க வேண்டும். இரண்டாவது, ஒருபோதும் வெக்ஸாய் துவண்டு விடக்கூடாது. மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் கற்கக்கூடிய கல்வியை மட்டுமல்லாமல் கற்றுத்தரக்கூடிய ஆசிரியரை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. எப்போதும் எப்போதும் மறக்கக்கூடாது. கற்றுத்தரக்கூடிய ஆசிரியரை மூன்றாவதாக நாம் எப்போதும் மதிக்க வேண்டும், அவரிடம் நாம் ஆலோசனை பெற வேண்டும். நான்காவதாக, நமக்கு கல்வி கற்றுத்தரக்கூடிய ஆசிரியருக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் நாம் எப்போதும் துவா செய்ய வேண்டும். யாராவது ஒருத்தர் உங்க டீச்சருக்காக துவா செஞ்சிருக்கீங்களா?
டீச்சருக்காக பிரார்த்தனை பண்ணிங்களா? கடவுளை கோயிலுக்கு போய் சாமி என் டீச்சர் நல்லா இருக்கணும் கேட்டிருக்கோமா? சொல்லுங்க, கேட்டிருக்கோமா? இல்லை. எங்க அப்பா நல்லா இருக்கணும், எங்க அம்மா நல்லா இருக்கணும், தம்பி நல்லா இருக்கணும், அக்கா நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். கரெக்டு. நமக்கு வழிகாட்டக்கூடிய, நமக்கு இருள் இது ஒளி இது என்பதாக அறியாமையும் அறிவையும் போதிக்கக்கூடிய ஒரு டீச்சருக்காக நாம் பிரார்த்தனை செஞ்சிருக்கோமா? செஞ்சிருக்கோமா? இல்லை. அப்போ நம்ம அவங்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய ஆசிரியருடைய உடல் நலத்துக்காக துவா செய்ய வேண்டும். அவர்கள் சொல்லித்தரக்கூடிய கல்வியை புரிந்து அதன்படி செயல்படக்கூடியவராக என்னை மாற்று கடவுளே என்பதாக கேட்க வேண்டும். நல்ல விஷயங்களையும் நல்ல கல்விகளையும் என்னுடைய ஆசிரியர் சொல்லித்தர வேண்டும் என்பதாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். டீச்சருக்கும் நல்ல ஒரு சக்தியை கொடு, நல்ல ஒரு பாடம் சொல்லித்தரக்கூடிய அறிவை கொடு என்பதாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆக இப்படி நாம் இந்த ஐந்து விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்யும்போது என்ன ஆகும்னு சொன்னால், நம் வாழ்க்கையில ஒரு படிக்கட்டு மேலே ஏறுவோம். அதே போல் நம்முடைய பெற்றோருக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், நம்முடைய ஆசிரியருக்காக, ரொம்ப அதிகமாக நாம் படிக்கக்கூடிய இந்த இடத்துக்காக. சரிங்களா? இப்படி நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் வகுத்து கொண்டு நாம் நல்ல முறையில் நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வருங்காலத்தில் நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு வருவீர்கள். நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு உலகம் அந்த அளவுக்கு தம்முடைய கையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அது ஆக முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு வாய்ப்பாக இறைவன் உங்களை ஆக்கி அருள்வானாக. மேலும் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து கல்வியும் பயனுள்ள கல்வியாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. உங்களுக்கு நீடித்த ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் வல்ல அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் தருவானாக.